மெயினாக ப்ரெசன்டேஷன் is focused on நாலு aspects. First is CIEL HR, which has about 8 companies as part of it, has all been integrated under CIEL HR. மற்ற எல்லா கம்பெனியுமே மாஃபா, CIEL Skills, CIEL Technologies, நாங்கள் அக்வயர் பண்ண companies Zombay, RG Staffing and Course Play எல்லாத்தையும் வந்து இப்போ we brought it under one umbrella so that it can be seen as a fastest growing company in India. எங்கள் இண்டஸ்ட்ரியில் இந்த industry HR tech led HR solutions கம்பெனின்னு சொல்கிறோம். இதில் ரெண்டு பேர் இப்போ மேனேஜிங் டைரக்டர்ஸாக இருக்காங்க. Rajiv, you can come within the visibility. Come, come. So like Rajiv Krishnan is the MD and CEO for the consulting and tech solutions business. Aditya is the MD and CEO for the recruitment, staffing and the learning businesses. இது அவங்க பார்த்துக்கிறாங்க. And Lata is overseeing the finance, HR and the corporate functions. We have another co-promoter, Santosh Nair, who is the person who is the chief operating officer of the company. So இப்போ அஞ்சு பேரும் ப்ரொமோட்டர்ஸ் இந்த கம்பெனியில். ஃபர்ஸ்ட் ஸ்லைட் பார்த்தீங்கன்னா it's a fastest growing tech led company in India. இந்த கேட்டகரியில் நாங்கள் தான் யூனிக் பொசிஷன் நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா இந்த டொமைனில் ஏழு ஆஸ்பெக்ட்ஸில் ஏஐ சாஸ் கொண்டு வந்திருக்கிற ஒரே கம்பெனி நாங்கள் தான். That's reason இன்னைக்கு நாலு ஆஸ்பெக்ட்ஸ் ஃபோக்கஸ் இருக்குது. அதில் கீ ஆஸ்பெக்ட்னு நான் நினைக்கிறது எங்கள் என்டையர் பிஸ்னஸ் வந்து ஹெச்ஆர் பிளாட்ஃபார்ம்ஸ், ஹெச்ஆர் சர்வீசஸ்னு ரெண்டாக பிரிச்சிட்டோம். அந்த ஹெச்ஆர் பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து it is contributing to 43% of the profit in the company. வேற எங்கள் துறையில் ஏழு லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்காங்க. அந்த ஏழு லிஸ்டட் கம்பெனிஸுமே யாருக்குமே இந்த அளவுக்கு ஹெச்ஆர் பிளாட்ஃபார்ம் காம்பனன்ட் கிடையாது. அதாவது தொழில்நுட்பத்தை மேக்ஸிமம் யூஸ் பண்ணி இருக்கிறது இந்த கம்பெனியில். அதனால தான் we recorded a high growth rate. If you see the last 3 years growth rate, CIEL HR growth rate is 54%. Okay, இது வந்து ஐஎஸ்எஃப், எஸ்ஐஏ இவங்கெல்லாம் அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இண்டஸ்ட்ரி வந்து ஒரு 14% தான் வளர்ச்சி இருக்குது. ஆனால் நாங்கள் வளர்ந்துருக்கிறது 54 விழுக்காடு. ஒரு ஆண்டுக்கு 54% வளர்ந்துருக்கோம் கடந்த 3 ஆண்டுகளில். இது நாங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து 7 வருஷத்துக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா 75 விழுக்காடு வளர்ந்துருக்கோம். உங்கள் மீடியா இதில் அதை கொடுத்துருப்போம், அதனால் கேட்காதீங்க அது ஏன் 75 54, 5 3 வருஷத்துக்கு மட்டும் எடுத்தீங்கன்னா 54 விழுக்காடு. So HR services and platforms and impact every part of the employee life cycle. ஒரு கம்பெனியில் ஒருத்தர் சேர்றாருன்னா அவர் ரெக்ரூட்மெண்ட்ல இருந்து அவர் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அந்த எம்ப்ளாயி லைஃப் சைக்கிளில் என்னென்னலாம் வருமோ அது எல்லாத்துலேயும் அவங்களுக்கு வந்து தொழில்நுட்பம் சார்ந்த சேவைகள் நாங்கள் அளிக்கிறோம். அதை ரெக்ரூட் பண்ணுற சேவையாக இருக்கலாம், ட்ரைனிங் பண்ணுற சேவையாக இருக்கலாம், அவரை அப்ரைசல் பண்ணுற சேவையாக இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து அவருக்கு ரிவார்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், அதுக்கப்புறம் அவரை பனிஷ்மெண்ட்டு டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கிறதுனாலும் சரி, அதுக்கப்புறம் அவர் வந்து எக்ஸிட் ஆகிறதுனாலும் சரி, இல்லை அதே இதில் ரிட்டையர் ஆகி அதுக்கப்புறம் அவர் வந்து ரிட்டையர் ஆகி அமைதியாக இருக்கிறதுனாலும் சரி, எல்லா ஸ்டேஜ்லேயும் அவருக்கு என்னென்ன தரணுமோ அதை தர்றது தான் எம்ப்ளாயி லைஃப் சைக்கிளில். இது எல்லாத்தையுமே வந்து தொழில்நுட்பம் மூலமாக ஒரு பிளாட்ஃபார்மாக உருமாற்றுவதுதான் எங்களுடைய முக்கியமான பணி. அந்த 7 ஏஐ சார்ந்த சாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொழில்நுட்பம் அதை எப்படி பயன்படுத்தியிருக்கோம், அதன் மூலமாக இந்த வளர்ச்சி எப்படி உருவாக்கிக்கிறோன்றதான் அடுத்து பார்க்க போகிறோம். மூணாவது முக்கியமான ஆஸ்பெக்ட் வந்து asset light uberised franchisee model. அதாவது இந்த துறையில் ஃப்ரான்ச்சைசி அப்படின்னு போட்டு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண ஒரே நிறுவனம் நாங்கள் தான். இப்போ பெரு நிறுவனங்களில் 1000 கோடியை தாண்டினவங்க இப்போ வந்து மொத்தம் ஒரு 8 கம்பெனி வந்திருக்கிறாங்க. அதில் வந்து நாங்கள் முதன்மையான ப்ராஃபிட்டபிலிட்டியோடு இருக்கோம். அதுதான் முக்கியமான ஒரு கருத்து. இது வந்து ஆடிட்டட் ரிப்போர்ட்டில் நான் சொல்கிறேன். ஆடிட் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. பிடிஓ எங்கள் auditors, one of the top 5 in the world. அவங்க தான் இதை ஆடிட் பண்ணியிருக்கிறாங்க. Asset light franchise model providing wide geographical reach. இருக்கிற கம்பெனிகள்லேயே அதிகமான இடங்களில் கால் பதித்து இருப்பது நம்ம CIEL HR தான். சிஎல் தான் வானம் அப்படின்னு அர்த்தம் ஃப்ரெஞ்சில். ஓகே, CIEL HR அப்படின்னு சொன்னால் வானம், expansion, sense of expansion, sky, இந்த மாதிரி அர்த்தங்கள் அதுக்கு உண்டு. வானம் வசப்பட வேண்டும்ன்றனால எடுத்து வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். CIEL HR முதல்ல மாஃபா இருந்தது. அந்த மாஃபா ஒரு காலகட்டத்தில் இந்தியாவில் முதல்ல 1000 கோடி தாண்டின நிறுவனமாக இருந்தது. ஆனால் அது நாங்கள் ரான்ஸ்டாடுக்கு கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 12 வருடங்களில் இந்த நிறுவனம் எழுந்து இப்போ மீண்டும் அதை விட அதிகமான டேர்ன் ஓவர் இப்போ கிரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ 1086 கோடி இந்த வருஷம் டேர்ன் ஓவர். எபிட்டான்னு சொல்லக்கூடியது ப்ராஃபிட்ஸ் வந்து 25.4 கோடி we have recorded in the last financial year, which is 23-24 financial year. Built by serial entrepreneurs. Latha நானும் மொத நிறுவனத்தில் அதை வளர்த்தெடுத்தோம். அப்போ வந்து Rajeev one of the co promoters, Aditya one of the co promoters. அந்த டயத்தில் மாஃபா வளர்த்தெடுத்த காலத்திலிருந்து இவங்க ரெண்டு பேரும் எங்கள் கூட இருந்திருக்கிறாங்க. Though initially Latha and I started the company Mafa வந்து அதை வந்து India's first 1000 crore HR services கம்பெனியாக இருந்தோம். அதிலிருந்து அந்த நிறுவனத்தை ரான்ஸ்டாடு கொடுத்துட்டு, உங்களுக்கு தெரியும், நானும் இங்கே பொதுவாழ்வில் வந்திருந்தேன். அதுக்கப்புறம் 10 ஆண்டுகள் பொதுவாழ்வில் இருந்ததுக்கப்புறம் 3 ஆண்டுகளாக மீண்டும் இவங்களோட இணைந்து இந்த நிறுவனத்தை கட்டமைச்சிருக்கிறோம். இந்த முறை வந்து 5 பேர் கோ ப்ரமோட்டர்ஸ், ஓகே, அந்த மாதிரி வச்சு இப்போ அடுத்த கம்பெனியை 1086 க்ரோர்ஸாக உருவெடுத்திருக்கோம். Proven track record of inorganic growth and integration. இது ரெண்டு விதமாக வளர்ச்சி சொல்லுவாங்க. ஒன்று ஆர்கானிக் க்ரோத், அது நம்ம வலிமையில் எவ்வளவு வளர்றோன்றது. ரெண்டாவது இன்ஆர்கானிக் க்ரோத். இன்ஆர்கானிக் க்ரோத்னா கம்பெனியை அக்வயர் பண்ணி வளர்றது. சென்னையிலேருந்து வர்ற கம்பெனிஸ், தமிழ்நாட்டிலேருந்து வர்ற கம்பெனிஸ் நார்மலாக இன்ஆர்கானிக் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதை மாற்றிருக்கோம். இந்த முறை வந்து 5 நிறுவனங்களை உள்வாங்கியிருக்கிறோம். ஒன்று வந்து மாஃபா நிறுவனங்கள், அதை தனியாக வளர்த்தெடுத்தோம். மாஃபா ஸ்ட்ராட்டஜி, மாஃபா அனலிட்டிக்ஸ், மாஃபா எஜுகேஷன்னு 3 நிறுவனங்களாக இருந்தது. அதில் மாஃபா அனலிட்டிக்ஸ் வந்து நாங்கள் எல்டிஐ மைண்ட்ரிக்கு கொடுத்துட்டோம். அதை வந்து மிச்ச 2 கம்பெனியும் இந்த CIEL HR நிறுவனத்தோட உள்வாங்கியிருக்கிறோம். ஓகே, அது 2 அக்விசிஷன். மூணாவது ஜாம்பே, நாலாவது தமிழ்நாடை சார்ந்த ஆர்ஜி ஸ்டாஃபிங், ஐந்தாவது பூனாவை சேர்ந்த பாம்பேயை சேர்ந்த கோஸ் பிளேன்ற நிறுவனம். இந்த 5 நிறுவனங்களையும் உள்வாங்கியிருக்கோம். Proven track record of inorganic growth and integration. Marquee investors இந்த வாட்டி வந்து சென்ற முறை போலவே 164 ஷேர் ஹோல்டர்ஸ் இந்த வாட்டி கொண்டு வந்திருக்கிறோம். அதில் வந்து முக்கியமான ஷேர் ஹோல்டர் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்ரீதர் வேம்பு, ஜோஹோ. அவர் ஆல்மோஸ்ட் ஒரு 5 கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு இந்த நிறுவனத்தில். அதே போல் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச கவின் கேர் ரங்கநாதன், அதே போல் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச பாரத் மேட்ரிமணி முருகா, அதுபோல் NS ராஜன்னு அவர் வந்து மிக முக்கியமான டாடா சன்ஸ் நிறுவனத்துடைய மனிதவள மேம்பாட்டு தலைவராக இருந்தார், HR ஹெட்டாக இருந்தார். அது போல் வந்து 164 இன்வெஸ்டர்ஸ் வந்திருக்கிறாங்க. 52 கோடி இது வரைக்கும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த நிறுவனத்தில். அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 12% ஷேர் வந்து is held by people like them. இந்த வாட்டி இப்போ எங்கள் ஆனுவல் ரிசல்ட்ஸ் உங்கள் முன்னால் கொடுத்துருக்குறோம். 1088 86 கோடி ரெவென்யூ, 44 இடங்களில் 90 அலுவலகங்கள். தமிழகத்தில் மட்டும் இந்த 90 அலுவலகங்களில் 16 அலுவலகங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. ஓகே, எங்கள் தலைமையகம் வந்து பெங்களூர். ஆக்சுவலாக பெங்களூரோட, ஏன்னா 2 எம்டியும் அங்கே தான் இருக்கிறாங்க, அதனால் அங்கே தான் ஹெட் ஆஃபீஸு. தமிழ்நாட்டில் ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸ் மாஃபா ஹவுஸ்னு இருக்கக்கூடியது இங்கே ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸ். 2.3% எங்கள் ப்ராஃபிட்டபிலிட்டி. எபிட்டான்னு சொன்னால் earnings before interest, taxation, depreciation and amortisation. ஏன்னா இப்போ ஒரு பொது நிறுவனம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா EBITDA is very valuable, very important. அதனால் அந்த டேட்டா அங்கே கொடுத்துருக்கோம். 2.3% எடுத்திருக்கிறோம். 90 அலுவலகங்கள், 44 இடங்களில் இந்தியா முழுக்க கால் பதிச்சிருக்கிறோம்.
தமிழ்நாட்டிலையும் கர்நாடகாலையும் ரொம்ப ஆழமாக கால் பதிச்சிருக்கிறோம். இப்போ வந்து 1400 கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. எண்ட் யூசர்ஸ் 4 லட்சம் பேர் நாங்கள் இம்பேக்ட் பண்ணியிருக்கிறோம். 64 பேருக்கு மேலே எங்கள் ஃப்ரான்ச்சைசிஸ் இருக்கிறாங்க, முகவர்கள். ஏன்னா முகவர்கள் அப்படின்றது கொடுக்க முடியும் இந்த துறையில் காட்டின முதல் நிறுவனம் நாங்கள் தான். போன அவதாரத்துலேயும் சரி, இந்த அவதாரத்துலேயும் சரி. யா, நம்ம பேசுறியா?
This is the history. இது எங்களோட எப்படி நாங்கள் வளர்ந்தோம் அப்படின்றத இதை கம்ப்ளீட்டாக காட்டுது. நான் சொன்ன மாதிரி 2015இல் we started CIEL HR. So 2015 and then 2016இல் introduced asset light franchisee model. Pandiarajan sir சொன்ன மாதிரி, like we are the first, we the only HR company successfully doing the franchisee model that way. So 2016இல் we started that. 2018இல் 45 branches, 1300 clients, 15,000 placements. அப்புறம் ஹெச் ஃபேக்டர் எங்களுக்கு வந்து in house we have a good technology group that way. 100க்கும் மேற்பட்ட technology people are there with us that way. So எங்களுடைய whatever technology needs are there, we do that. We also have a platform for HRMS. அதுக்கு தான் ஹெச் ஃபேக்டர் அப்படின்ற பேர் வச்சு, so that we launched in 2018. 2019இல் ISO certification and we crossed the 200 crore turnover. அப்போலேருந்தே we've been one of the fastest growing with a high compounded annual growth rate, CAGR அப்படின்னு சொல்லுவோம். So 2021ல we crossed 300 crores, rated number 1 for geo spread among staffing firms. அது ஜம்மு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் we have our partners that way. So எங்களுடைய 40,000 பேர் அங்கங்கே ஸ்டாஃபிங்கில் இருக்கிறவங்கள they also take care. So இந்த வைட் ஸ்ப்ரெட் லொக்கேஷன்ஸ் ஆஃபீஸஸ் இருக்கிறதுனால we are able to take care of recruitment staffing needs very well. And 2022ல we launched CIEL Skills. All of us know skilling is an important, important aspect of this country. That way, central government உங்களுக்கே தெரியும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், they are really putting aside a lot of funds for skilling. So ஸ்கில்லிங்னு சொல்லும் போது we do all kinds of skilling. We do government projects, DDU, GKY, TNSDC projects பண்ணிகிட்ருக்குறோம், PMKVY, so அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸும் பண்ணிகிட்ருக்குறோம். காலேஜஸில் போய் அவங்களுக்கு லைக் பிளேஸ்மெண்ட் ப்ரிப்பரேட்டரி ப்ரோக்ராம்ஸ் அந்த மாதிரி ஸ்கில்லிங்கும் பண்ணிகிட்ருக்குறோம். சிஎஸ்ஆர் மூலமாகவும் நாங்கள் வேறு பெரிய நிறுவனங்கள் லைக் மஹிந்திராஸோட சரி, ஃபெட்ரல் பேங்க், ஐசிஐசிஐ பேங்க், இந்த மாதிரி நிறுவனங்களோட சேர்ந்து எம்ப்ளாயபிலிட்டி ஃபோக்கஸ்டாக we have been doing a lot of training for unemployed youth. So skilling has been an important aspect in the growth of CIEL HR. So 2022ல we launched that. அப்புறம் 24, I mean 23ல we acquired Jombay.
Pandiarajan sir சொன்ன மாதிரி இது வந்து ஒரு HR tech assessment platform that way. So எங்களுடைய ஆஃபரிங்ஸ் வந்து ரெக்ரூட்மெண்ட் இருந்தது, ஸ்டாஃபிங் இருந்தது, கன்சல்டிங் இருந்தது. அண்ட் கன்சல்டிங்கில் நாங்கள் நிறைய லீடர்ஷிப் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஜாம்பேன்ற company, they are headquartered in Pune. They have around 120 people. அதில் முக்கால்வாசி பேர் வந்து டெக்னாலஜி பேஸ்ட் பீப்புள். ஸோ அவங்க வந்து ஒரு அழகான ஒரு பிளாட்ஃபார்ம் ஃபார் அசஸ்மெண்ட் உருவாக்கி they are working with many many multinationals. இருக்கிற அத்தனை large brands they work with that way Jombay. So அந்த கம்பெனியை நாங்கள் அக்வயர் பண்ணி இப்போ அந்த அசஸ்மெண்ட்டையும் லீடர்ஷிப் டெவலப்மெண்ட்டையும் ஒரே ப்ராடக்டாக போட்டு they've been offering it to many companies. So Jombay is an important acquisition for us, and it has really worked well for us in the growth of CIEL HR. அப்புறம் அடுத்தது மாஃபா ஸ்ட்ராட்டஜிக் கன்சல்டன்ஸ். மாஃபா லைக் மாஃபா வந்து கன்சல்டிங்கில் இருந்தது, ஸ்கில்லிங்கில் இருந்தது. இது ரெண்டையும் சேர்த்து உள்வாங்கி we started really working together with CIEL HR. So அந்த ஒரு அக்விசிஷன் நடந்தது. அப்புறம் ஆர்ஜி வந்து ரொம்ப focused on IT staffing that way. So பெரிய பெரிய நிறுவனம், டிசிஎஸ் போன்ற நிறுவனங்களுக்கு they have been giving people. So we thought it will be a good thing for us to really, it will complement our staffing business அப்படின்ட்டு we acquired RG that way. அடுத்தது லேட்டஸ்ட்டாக கோர்ஸ் பிளே. அவங்க வந்து ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் பிளாட்ஃபார்ம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா பெரிய பெரிய நிறுவனங்களில் they have a platform for employees to learn that way. Okay, முந்தி எல்எம்எஸ்ன்னு சொல்லுவாங்க, லேர்னிங் மேனேஜ்மெண்ட் சாஃப்ட்வேர் சொல்லுவாங்க. இப்போ அதை வந்து learning experience platform they call it. So I think we thought like we can do that so that we can offer that also to all our clients as such. So அந்த acquisition happened in 2024. இதுதான் எங்களுடைய ரஃபாக the movement that has happened, the growth that has happened right from 2015 to where we are today.
Okay, இந்த நிறுவனத்துடைய முதல் ப்ரொமோட்டராக சேர்ந்தது ஆதித்ய நாராயண் மிஸ்ரா. ஏன்னா உங்களுக்கு தெரியும், அப்போ நான் வந்து அமைச்சராக இருந்தேன். 8-9 வருடங்களுக்கு முன்னால் எங்கள் கூட ஒர்க் பண்ணவர், மாஃபாவில் நாங்கள் வளர்த்தெடுத்தவர், இந்த நிறுவனத்துடைய முதல் எம்ப்ளாயியாக எம்டி அண்ட் சிஇஓவாக பொறுப்பெடுத்தவர் ஆதித்ய நாராயண் மிஸ்ரா. அவங்க ஒரிசாலேருந்து வந்தவங்க, இப்போ இருக்கிறது பெங்களூரு. He is also co promoter, is a significant shareholder in the company. அவங்க வந்து அடுத்து போமா, அடுத்தது போ. யா, அவங்க வந்து இப்போ ஹில் டேக் you through என்ன பண்ணுறோம். இந்த ரெண்டு ஸ்பிளிட் சொன்னோம் இல்லையா, ஹெச்ஆர் பிளாட்ஃபார்ம், ஹெச்ஆர் சர்வீசஸ், அது வந்து எப்படி ஏற்பட்டது, எந்த விதத்தில் இது தனித்துவமான ஒரு விஷயமா இருக்குது, எதனால் இன்னைக்கு வந்து இந்த துறையில் வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 7 லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்காங்க ஷேர் மார்க்கெட்டில். ஆனால் அவங்க யாருக்கும் கிடைக்காத ஒரு வரம் இந்த பிராண்ட் வேல்யூவேஷன்றத ஒரு இண்டிபெண்ட் வேர்ல்டே பெரிய நிறுவனம் பிராண்ட் ஃபைனான்ஸ், அவங்க எப்படி எங்களுக்கு வந்து இந்த வேல்யூவேஷன் தந்தாங்கன்றத அவர் சொல்லுவார். நான் அதை மொழிபெயர்த்து சொல்லுவேன். Yeah, please. I'll give a pause after every line so that I can translate in Tamil. Go on.
So basically, as we already said, that CLHR as a company, as a group, has two lines of business. One is HR services, another is HR platforms. So services are the segment where organizations, clients look for expertise from us, for advice, for identifying their talent, finding talent. So those are the services. Hiring, staffing is about finding talent. And then skilling is the other service which we already talked about, CSR skilling, preparing students for jobs in colleges and various government skilling programs. And then HR advisory as a service, where organizations look for advice in HR as to how to run their talent. And then finally, payroll. Payroll is basically for organizations to pay the rewards and compensation for their employees. So all these services are offered by CLHR as HR services.
நான் சொன்ன மாதிரி ஒரு எம்ப்ளாயி லைஃப் சைக்கிள் அப்படின்னு சொல்கிறது, இப்போ முதல்ல ஒரு எம்ப்ளாயி கம்பெனிக்குள்ளே வர்றாங்க. அதுதான் ரெண்டு விதத்தில் வரலாம். ஹையரிங், ஸ்டாஃபிங். ஹையரிங்னா பெர்மனன்ட் ரெக்ரூட்மெண்ட். ஒரு கம்பெனிக்கு தினமலருக்கு வந்து ஆள் வேணும்னா அந்த ஆளை ரெக்ரூட் பண்ணி உங்கள் ரோல்ஸில் அவங்கள ரெக்ரூட் பண்ணுறதுக்கு பேர் ஹையரிங். ஸ்டாஃபிங்கிறது எங்கள் ரோல்ஸில் எடுத்து, இப்போ தினமலர் வந்து இப்போ தமிழ்நாடு மட்டும் இருக்கீங்க, இந்தியா முழுக்க வந்து நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒரு ஆள் போடுறது. பாம்பேயில் ஒருத்தர், டெல்லியில் ஒருத்தர், இங்கே ஒருத்தர், அவங்கெல்லாம் எங்கள் ரோல்ஸில் இருப்பாங்க, உங்களுக்கு ஒர்க் பண்ணுவாங்க. சரி, அந்த மாதிரி வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவாக இருக்கலாம், தினமலராக இருக்கலாம். யார் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு ஆக்சுவலாக 50 பேர் ஒர்க் பண்ணுறாங்க எங்கள் ஆட்கள் வந்து, who does the response management அங்கே வந்து அந்த மாதிரி வந்து அதுக்கு பேர் ஸ்டாஃபிங். ரெண்டாவது முறை எங்கள் ரோல்ஸ், ஆனால் உங்களுக்கு ஒர்க் பண்ணுவாங்க. இது வந்து அவுட் சோர்சிங் முறைப்படி நடக்கக்கூடிய ஸ்டாஃபிங். அது மாதிரி ஆட்கள் உள்ள வர்றவங்களை திறன் வளர்த்தல். அடுத்து வந்து ஸ்கில்லிங். உள்ளே இருக்கிற சர்க்கிள் போனீங்கன்னா எம்ப்ளாயி லைஃப் சைக்கிளில் திறன் வளர்த்தல். அதுக்கு லதா பேசுகிற மாதிரி ஒரு CSR based skilling, institutional skilling and the corporate skilling, இந்த மாதிரி இதில் இருக்கிறோம். அதுக்கு அடுத்து ஹெச்ஆர் அட்வைசரின்றது என்ன மாதிரி ஆலோசனைகள் தர்றது, ஒரு சிறு நிறுவனம் பெரு நிறுவனமாக உருவெடுக்கும் பொழுது என்ன மாதிரி கட்டமைப்புகள், ஸ்ட்ரக்சர், சிஸ்டம்ஸ், ப்ராசஸஸ் எல்லாம் போடுறது ஹெச்ஆர் அட்வைசரி. இது இன்னர் சர்க்கிள். அவுட்டர் சர்க்கிள் பார்த்தீங்கன்னா அதை ரெண்டாக பிரிக்கிறோம். இதை வந்து பிளாட்ஃபார்ம் அப்படின்னா தொழில்நுட்ப உதவியுடன் அந்த அதே சேவையை இன்னும் எஃபிஷியண்ட்டாக கொடுக்கறது. பேசிக்லி it's a platform அப்படின்னு சொல்கிறப்போ வந்து இப்போ ஒரு பிளாட்ஃபார்ம் எடுத்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்தோம்னா ஸ்டூடெண்ட் அப்ஸ்கில்லிங், ஒரு காலேஜில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோடைய ஸ்கில் லெவலை மேலே ஏற்றுறது அப்படின்றதுக்கு we have a platform called ProSculpt. இது மாதிரி வெளியே இருக்கிற ஒன்றுக்கும் கம்ப்ளையன்ஸுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் ஈஸிகாம், என்கேஜ்மெண்ட்டுக்கு இப்போ ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம், ஜாம்பேல வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். இதான் ஃபஸ்ட்டு இந்தியாவிலே வந்து நீங்கள் ஒரு ஆஃபீஸில் எல்லாம் எவ்வளவு அக்கறையாக வேலை செய்கிறாங்க, எவ்வளவு எந்தூசியாஸ்டிக்காக வேலை செய்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கு தொழில்நுட்ப உதவியுடன் ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணியிருக்கோம். அது என்ன செய்யும்னா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அந்த கம்பெனியை பற்றின்னு எடுத்து உங்கள் வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணி அந்த வாய்ஸை செயற்கை அறிவு ஏஐ மூலமாக அதிலிருந்து டேட்டா கேதர் பண்ணி இது இந்த கம்பெனியில் எல்லாரும் ரொம்ப ஆவலாக ஒர்க் பண்ணுறாங்களா இல்லை கடனேன்னு வந்து வேலை செய்கிறாங்களா, அதை வந்து ஒரு மெட்ரிக்ஸ் போட்டு கொடுக்க முடியும் என்கேஜ்மெண்ட். அதே போல் லீடர்ஷிப் டெவலப்மெண்ட், லீடர்ஷிப் டெவலப்மெண்ட்டில் இன்றைக்கி 1000 விமன் லீடர்ஸ் ப்ரோக்ராம்னு ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். இப்போ இரண்டாவது முறையாக நடந்துகிட்டு இருக்கு. 1600 பேர் இன்றைக்கி அதில் வந்து சேர்ந்துருக்காங்க. ஓகே, டிஜிட்டல் 2 மாதம் டிஜிட்டலில் அந்த பெண்களை வந்து உருமாற்றி நல்ல தலைவர்களாக உருவெடுக்க வைக்கக்கூடிய அதுதான் லீடர்ஷிப் டெவலப்மெண்ட்டு. இது போல் ஒரு 5-6 இருக்குது. லேர்னிங் அப்படின்றது லேர்னிங் பிளாட்ஃபார்ம் சொன்னாங்க. மூணாவது அசஸ்மெண்ட்ஸ்ன்றது ஒரு உள்ள கம்பெனிக்குள்ளே வர்றப்பே வந்து சைக்கோமெட்ரிக் டெஸ்ட்னு ஒன்று பண்ணி, சைக்கோமெட்ரிக் டெஸ்ட்டுங்கிறது உளவியல் சார்ந்த ஒரு பயிற்சி, ஒரு பரீட்சை வச்சு அவங்கள தேர்ந்தெடுக்கிறது. அதை டிசைன் பண்ணி டெலிவர் பண்ணி இன்றைக்கி 3.5 லட்சம் பேருக்கு இதை நாங்கள் அசஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். அது அசஸ்மெண்ட். இதுதான் வெளி சர்க்கிள். இது மாதிரி வந்து சில இது சர்வீஸாகவே ஆஃபர் பண்ணுறோம், சில இது டெக்னாலஜி பேஸ்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆக்கி பிளாட்ஃபார்மாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். Next.
Okay, so the hiring services are offered with the brand of CIEL, Selection, RPO, Executive Search. There are different levels of talent that organizations look for. If it is very senior level talent, strategic roles, CXO roles, so that's executive search. The RPO is recruitment process outsourcing. When a company is trying to recruit a lot of people in a short period of time or round the year, they outsource the complete recruitment process to us. That's recruitment process outsourcing. Selection is work, when an organization requires a specific role to be hired, one-off situation, that is selection. And in staffing, There are three kinds of staffing that we do. One is the value staffing for large organizations, whether banking, telecom, financial services, your consumer goods, retail, many organizations, manufacturing, engineering, they require salespeople, customer service people, service engineers, sales engineers, technicians. All these people, they want on third-party payrolls. They want on payroll of CIEL, and they will work in the customer's place. That is value staffing. Professional staffing is where very highly skilled, competent, senior people who come for a specific project to complete that project in engineering or in IT for a short period of time. That's where we offer professional staffing, which is very senior level contract staffing. And finally, apprenticeship, which is the government's apprentice program, which is linked with skilling. Every government, right from Government of India to various state governments, all are interested in making the students who are coming out of the technical institutes or colleges and universities to become ready for the job. So they come for on-the-job training as an apprentice. So we find those people, apprentices, and then we manage the entire life cycle of the apprentices. So that's the apprenticeship program. So that's the whole thing is about hiring and staffing. So those are two large services that CIEL provides, operates in these logos of CIEL and RG Staffing. And then in the other services, HR advisory, that's MAFA, we spoke about it, skilling, CIEL Skills and Careers, and then payroll service, which comes from MAFA.
Next, next, next. சில கீழே என்ன போட்டிருக்கோம்னா, இன்னும் சில நிறுவனங்களை அக்வயர் பண்ண போகிறோம். ஏற்கனவே 5 நிறுவனங்கள் அக்வயர் பண்ணியாச்சு. இந்த ஆண்டு இன்னும் 3 நிறுவனங்கள் எடுக்கலான்னு இருக்கிறோம். அது இந்த டொமைன்ஸில் EPC staffing, IT staffing, HR tech and IFM. Okay, Rajeev, platforms.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.